எத்தனை எவ்வளோங்க அக்ரிமெண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்கய்யா?
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
முதல் வருடமே இந்த மலைவேம்புக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டன்னுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் ஐந்தாவது ஆண்டு அறுவடை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிளைவுட் கம்பெனி எழுநூறு கிலோவிலிருந்து ஆயிரத்தி நூறு கிலோ வரைக்கும் வந்துட்டு மலைவேம்பு வந்து நமக்கு வந்து அறுவடை எடுக்கலாம். அதாவது குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாகவும். அப்போ நமக்கு ஆவரேஜாக வந்துட்டு ஒரு மரம் வந்து ஒரு டன் வருது அப்படின்னா இன்றைய சந்தைங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒன்பதனாயிரம் ரூபாய். ஆனால் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு உட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு உட் இண்டஸ்ட்ரீஸோட டிமாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் டன் ஆண்டொன்றுக்கு தேவை இருக்குது. அப்போ அந்த முப்பது லட்சம் டன் தேவையை பூர்த்தி செய்ய முடியுதா இன்றைய வந்து கல்டிவேஷன் பரப்பளவுனா கிடையாது. அந்த ஃபுல்லாகவே மேலே ஃபுல்லாக பாறை தான், அடியிலையும் பாறை தான், அதில் வேறு ஓடுறதே பெரிய சிரமம். ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்தில் நீங்கள் இதனுடைய அடித்தண்டு மட்டும் வந்து பாருங்கள். இப்போ என்னுடைய ரெண்டு கைகளை நான் வைக்கிறேன், இங்கே பாருங்க, ரெண்டு கைகள்னால தொடவே முடியாது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஐயா உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்க, எந்த ஊர், உங்கள் பேர் சொல்லிக்கங்க.
மேல்மலையனூர் எம்சி ராஜா நகர் குமார்.
ஆ, இப்போ குமார் சாரோட தோட்டத்துக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ ஐயா அந்த மலைவேம்பு போச்சு எவ்வளோ நாளுங்க ஆகுது?
இருபத்தோரு மாதம் ஆகுது சார்.
இருபத்தொரு மாதம், கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ஆகுதுங்க. இந்த மலைவேம்புனுடைய உயரத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். குமார் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலைவேம்பு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒம்பது அடிக்கு ஒன்று அப்படிங்கிறதுல ஒம்பதுக்கு ஒன்பது அப்படிங்கிற இடைவெளியில் நாம் ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரங்கள் பக்கமாக வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த ஆயிரம் மரங்களுக்கு என்ன மகசூல் வரும், இதனுடைய அறுவடை காலம் என்ன, இதுலேருந்து இவருடைய பொருளாதாரம் என்ன மாதிரி மேம்படும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ குமார் சாருக்கு நம்ம கொடுத்ததுலேருந்து ஐயா உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் மாதம் மாதம் கரெக்டாக வராங்களா?
ஆ வரேங்க.
ஆ, நாம் வந்துட்டு நம்ம uzhavi organization சொல்கிறது அதானுங்க. மாதம் ஒரு முறை வந்துட்டு உங்களுக்கு இலவச ஆலோசனை கொடுக்கறது, உங்களுக்கு ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் கொடுக்கறது, உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துட்டு நாற்று இறந்து போனால் ஃப்ரீயாக ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறது, இது எல்லாமே ஆர்கனைசேஷன் வந்து எல்லா செடிகளுக்கும் பண்ணுது. மரப்பயிர் சாகுபடியை பொறுத்தளவுக்கு ஐந்து ஆண்டுகளில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அறுவடை தரக்கூடிய ஒரே பயிர்னு சொல்லி பார்த்தோம்னா மலைவேம்பு மட்டும்தான். மலைவேம்பு எதுக்காக போகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பிளைவுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லைங்களா, செரான் பிளைவுட், அந்த மாதிரி வந்து பிளைவுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மலைவேம்பு வந்து நிறையா வந்து சாகுபடி எடுக்கிறாங்க. எத்தனை எவ்வளோ அக்ரிமெண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்கய்யா?
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா.
முதல் வருடமே இந்த மலைவேம்புக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டன்னுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் ஐந்தாவது ஆண்டு அறுவடை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முதல் ஆண்டே அறுவடை போட்டிருக்காங்க பிளைவுட் கம்பெனி. இதுதான் வந்து மலைவேம்புக்குரிய டிமாண்டுங்கிறது. நம்ம நம்மள்ட்டே வந்து நிறையா வந்து பையர்ஸ் வந்து நம்ம ஆர்கனைசேஷன் கால் பண்ணி மலைவேம்பு இருந்தால் சொல்லுங்கம்பாங்க. கடந்த வாரம் கூட கோயம்புத்தூரில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முந்நூறு நானூறு மரங்களுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி சுற்றளவு இருக்க மரம் ஐந்து ஆண்டுகள் மரத்தை வந்து நம்ம வந்து அறுவடை எடுத்தோம், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். இப்போ சாருக்கு அக்ரிமெண்ட் போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகுது, எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன மாதிரி வருமானம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஒரு ஏக்கர் நிலப்பரப்புல நீங்க அக்ரிகல்ச்சர் கிராப் வந்துட்டு மிளகாயாக இருக்கட்டும், கடலக்காயாக இருக்கட்டும், தக்காளி, மிளகாய் எது வேணாலும் சரி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்ச ரூபா நிகர லாபம் வருமானா நிச்சயமாக சாத்தியமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு மரத்தினுடைய சந்தைங்கிறது, ஒரு மரம்ங்கிறது மினிமம் வந்துட்டு குறைஞ்சபட்சம் எழுநூறு கிலோவில இருந்து ஆயிரத்தி நூறு கிலோ வரைக்கும் வந்துட்டு மலைவேம்பு வந்து நமக்கு வந்து அறுவடை எடுக்கலாம். அதாவது குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாகவும். அப்போ நமக்கு ஆவரேஜாக வந்துட்டு ஒரு மரம் வந்து ஒரு டன் வருது அப்படின்னா இன்றைய சந்தைங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒன்பதனாயிரம் ரூபாய். அப்போ இன்னும் மூன்று ஆண்டுகள் கழித்து இந்த மலைவேம்புடைய சந்தை வந்து குறையுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக குறையாது. காரணம், தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு உட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு உட் இண்டஸ்ட்ரீஸோட டிமாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் டன் ஆண்டொன்றுக்கு தேவை இருக்குது. அப்போ அந்த முப்பது லட்சம் டன் தேவையை பூர்த்தி செய்ய முடியுதா இன்றைய வந்து கல்டிவேஷன் பரப்பளவுனா கிடையாது. மொத்தத்துக்கே பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் டன்லேருந்து பத்து லட்சம் டன் வரைக்கும் தான் வந்து உற்பத்தி ஆகுது. அப்போது உள் மாநில தேவையை இங்கே வந்து உற்பத்தி ச தேவையை வந்து பூர்த்தி பண்ண முடியாத நிலைமையில தான் மலைவேம்பு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து அதிகப்படியான விலைக்கு வந்து விற்கிறது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் ஒரு பொருளாதார மேம்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மரம் வந்து ஆவரேஜாக வந்து ஒரு எட்டாயிரம் ரூபா தான் நமக்கு வந்து போகுது அப்படின்னாலும் கூட கிட்டத்தட்ட ஐநூறு மரம் ஐயெட்டா நாற்பது நாற்பது லட்ச ரூபா. அப்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்ச ரூபா வந்து வருமானம் தரக்கூடியது அப்படின்னா அது மலைவேம்பு மட்டும்தான் சாத்தியம். ரெண்டாவது மலைவேம்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான மண்ணுக்கு வந்து வரும் வராது. ஐயோ என் மண் வந்து செம்மண், செஞ்சரலை, கரிசல் அப்படிம்பாங்க. நீங்கள் அங்கே பாருங்கள், பாறை அந்த ஃபுல்லாகவே மேலே ஃபுல்லாக பாறை தான், அடியிலையும் பாறை தான். அதில் வேர் ஓடுறதே பெரிய சிரமம். ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்தில் நீங்கள் இதனுடைய அடித்தண்டு மட்டும் வந்து பாருங்கள். இப்போ என்னுடைய ரெண்டு கைகளை நான் வைக்கிறேன், இங்கே பாருங்கள், ரெண்டு கைகள்னால தொடவே முடியாது. அப்போ எந்த அளவுக்கு அதனுடைய அடித்தண்டு வந்து பருத்திருக்குன்னு சொல்லி பாருங்க நீங்கள். இது ஒன்னே முக்கால் வருஷத்தில் வரக்கூடியதுன்னா மலைவேம்பு மட்டும்தான் இவ்வளோ வேகமான வளர்ச்சி இருக்கும். இதனுடைய உயரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குறைஞ்சது ஒரு நாற்பது அடி ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இந்த மரம் அறுவடைக்குரிய காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது அடி ஹைட்டு வந்து மேலே போயிருக்கும். இப்போ நாம் வந்து உங்களுக்கு கவாத்துன்னு சொல்லி பார்த்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், குறைஞ்சது இருபத்தஞ்சு அடி முப்பது அடி ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகளே இருக்காது. இது நீங்கள் ஒரு மரத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் எல்லா மரங்கள்லையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்போது இது போல் வந்து ஏன் வந்து இவ்வளோ உயரம் வந்து இருபத்தஞ்சு அடி வரைக்கும் நம்ம கழிச்சு விடணும் அப்படின்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு மகம் மரம் வேகமான வளர்ச்சியில் இருக்கும். அந்த வேகமான வளர்ச்சி தான் இது. ஒன்னே முக்கால் வருஷத்துல ரெண்டு கையினால நம்மளால் பிடிச்சோம்னா பிடிக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி. இது ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் அப்படியே அடுத்த மரத்தை பாருங்க. இங்கே இருக்கு. எந்த மரத்தையுமே வந்து ரெண்டு கையால் பிடிச்சா கூட பிடிக்க முடியாது. எல்லா வகையான மண்பாங்களையுமே வந்துட்டு மலைவேம்பு வந்து சாத்தியப்படுத்த முடியுங்கிறதுக்கு சான்று தான் இப்படி வந்து பாறை நிலங்கள்லையும் வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணி காமிச்சிருக்கோம். டிம்பர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ மலைவேம்பு வந்து ஐந்து ஆண்டுகள் அறுவடை எடுக்கலாம், மகோகனி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் பத்தாண்டுகள் அறுவடை எடுக்கலாம், பன்னெண்டு ஆண்டுகள் அறுவடை எடுக்கலாம். அப்போ அது வந்து இந்தியன் மகோகனி இருக்குது, ஆப்பிரிக்கன் மகோகனி இருக்குது, காயா சிலகனன்சி, காயா அந்தோத்திகா, காயா இந்தோத்ரி, இப்படி வந்து ஆப்பிரிக்கன் மகோகனி இருக்குது. ஆனால் வந்து ஷார்ட் டைம் வெரைட்டிஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது மலைவேம்பு மட்டும்தான். ஐயா, இந்த இதுக்கு இந்த நிலத்தில் இதுக்கு முன்னாடி என்னென்னங்க நீங்கள் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னே ம கடலக்காய் மலை வேர்க்கடலை போடுவோம்.
வேர்க்கடலை தான் போட்டுக்கிறீங்க. இப்போ இதில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வேலைகள் இருக்குது?
ம்
வேலைப்பளு எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
எவ்வளோ வேலை குறைஞ்சிருக்கு.
எவ்வளோ வேலை குறைஞ்சு? வேலைக்கு ஆள் வந்து முதல்ல கிடைக்குதா உங்களுக்கு?
இங்கே இப்போ இங்கெல்லாம் இப்போல்லாம் வந்து ஆளுக்கு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு மரம் போட்டனால வந்துட்டு உங்களுக்கு வேலையாளுடைய தேவை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு?
எந்த அது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு குறைஞ்சி போச்சு.
சுத்தமாகவே கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் தான் மெயின்டைனாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சுத்தமாகவே வேலை இல்லை. நான் ஒரு ஆள் தான் இதை மெயின்டைன் பண்ணி இடத்த இருக்கிறேன்.
ஆமாம், இந்த ரெண்டு ஏக்கருக்கு சேர்த்து இப்போ இதுக்கு என்னென்ன மாதிரி உரங்கள் வந்து கொடுக்குறீங்க ஐயா?
ஆமாம். உரங்கள் வந்து மாட்டு தீவனம் தான்.
மாட்டு சாணம், கழிவு.
ம் சாணம் கழிவு.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இந்த சீவீட் ஃபெர்டிலைசர்ஸு, இந்த ஹியூமிக்கு அது வந்து வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். இப்போ ஒரு நிலத்துல நாம் வந்து போனோன்னே சொல்லிடலாம், இந்த மண்ணுக்கு இந்த பயிர் வரும் வராது அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்தோன்னே சொல்லிடலாம். நீர் மேலாண்மை சொல்லிடலாம். இரண்டு நாளைக்கு ஒரு தண்ணி, மூணு நாளைக்கு ஒரு தண்ணி, இல்லை வாரம் ஒரு தண்ணி, இல்லை பத்து நாளைக்கு ஒரு தண்ணிங்கிறது நீர் மேலாண்மையை வந்து நம்மளால் எளிமையாக கணிக்க முடியும். ஆனால் உரம் மேலாண்மையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் அப்படி வந்து கணிக்க முடியாது. அப்போது தேவை கருதி தான் உரம் மேலாண்மை. இப்போ நான் சொல்கிறேன் வந்து பத்து அடிக்கு ஒன்று வந்து ஒன்பது அடிக்கு ஒன்று வச்சிருக்கோம், ஒரு ஏக்கருக்கு ஐநூறு ரூபாய் சாகுபடி பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் உரம் மேலாண்மை வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த செடிகளுக்கு எவ்வளோ தேவை, எவ்வளோ தேவை கருதி, ஒரு மரத்துக்கு தேவை இருக்கும், ஒரு மரத்துக்கு தேவையே இருக்காது, ஒரு மரத்துக்கு அதிகப்படியான தேவை இருக்கும். அந்த தேவை கருதி கொடுக்குறதா வந்து பார்த்தீங்கன்னா மெனியூர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது. மலைவேம்பை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ரொம்ப எளிமையாக சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு டிம்பர் வேல்யூன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலைவேம்பு மட்டும்தான். மலைவேம்பை நம்ம வந்துட்டு பலகைக்கு பயன்படுத்த முடியாதே தவிர மற்றபடி இந்த பிளைவுட் கம்பெனி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மலைவேம்பு வந்து அதிகமாக வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. செரான் பிளைவுட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒரு வருஷம் முதல் வருடமே வந்து அக்ரிமெண்ட் போட்டு எடுத்து போகிற அளவுக்கு வந்து அவங்க வந்துட்டு அவ்வளோ டிமாண்ட் வந்து அவங்கள்ட்ட நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நம்ம uzhavi organization மூலியமாக ஒரு இடம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிகளில் எல்லா மாவட்டங்கள்லையுமே நம்ம வந்து அந்த மண்ணை பார்த்துட்டு அந்த மண்ணுக்கு எந்த மரம் வச்சா சரியாக இருக்குமோ, அதாவது அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு ஐந்தாண்டுகளில் வேணும், இல்லைங்க எனக்கு ஒரு பத்தாண்டுகளில் வந்து அறுவடை தரக்கூடிய மாதிரி மரங்கள் வேணும், இல்லைங்க எனக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகள் வேணும், ஒரு இருபது ஆண்டுகள் வேணும். அப்போ நாம என்ன சொல்கிறோம்னா ஒரே நிலத்தில் ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணக்கூடாதுங்கிறது உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் கிராப்பில் மட்டும் இல்லை, தோட்டக்கலை பயிர்கள் பல பயிர்கள் மட்டும் இல்லை, டிம்பர்லையும் சொல்லலாம். அப்போது ஒரே நிலத்தில் மலைவேம்பு ஐந்தாண்டுகள் அறுவடை, அடுத்த வந்து எட்டாண்டுகள் அறுவடை காயா மகோகனி, அடுத்த பத்தாண்டுகள் அறுவடை இந்தியன் மகோகனி, அடுத்த பதினைந்து ஆண்டுகள் அறுவடை ரெட் சாண்டில், அடுத்த இருபது ஆண்டுகள் அறுவடை சாண்டில். இது போல் நீங்கள் வந்து மல்டி வெரைட்டிஸை நீங்கள் வந்து பிரித்து நீங்கள் வந்து கல்டிவேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரப்பயிர் சாகுபடிங்கிறதே பார்த்தீங்கன்னா இது ஒரு பல்லாண்டு பயிர், உங்களுக்கு நமக்கு லாங் டைமில் தான் நமக்கு வருமானம் கிடைக்கும், நமக்கு என்ன வருமானம் கிடைக்கும்னு நமக்கு அப்போதைக்கு சொல்ல முடியாது, அப்படிலாம் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து மரம் வச்சவங்க மட்டும் உறுதியாக சொல்லலாம். இன்றைக்கி ஐயா வந்து உறுதியாக சொல்லலாம், ரெண்டு ஏக்கர் கிட்டத்தட்ட ஆயிரம் மரம் வச்சிருக்காருங்களா, நம்ம ரொம்ப சாலிடாக சொல்லலாம், அவர் கையில் குறைஞ்சது ஒரு எழுபது லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் இருக்குன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இது மரப்பயிர் சாகுபடியில் மட்டும் தாங்க சாத்தியப்படுத்த முடியும். மேற்கொண்டு நாம் மலைவேம்பை பற்றியும் அடுத்தடுத்த டிம்பர்களை பற்றியும் நாம் அடுத்தடுத்த காணொலிகள் இன்னும் விரிவாக வந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க.